வணக்கம். நாம தினமும் சாப்பிடுற காலை உணவு தான் ஒரு பெரிய சுகாதார நெருக்கடிக்கு காரணமா இருக்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்மள பல பேருக்கு அடிக்கடி சோர்வா இருக்கும், வயிறு ஒரு மாதிரி உப்பிசமா இருக்கும், இல்லனா உடம்பு வலி இருந்துட்டே இருக்கும் இல்லையா? இதெல்லாம் சாதாரணம்னு நாமளே நினைச்சுக்குவோம். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் நாம எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இருக்கலாம். ஆமாங்க, நாம ரொம்ப முக்கியம்னு கொண்டாடுற அதே காலை உணவு தான் பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமா இருக்கலாம். என்னது காலை உணவான்னு ஆச்சரியமா இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
டாக்டர் மார்க் ஹைமன் சொல்றத கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. நம்மள் பல பேர் காலை உணவா சாப்பிடுறது இனிப்பு வகைகள் தான் சொல்றார். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்ப பொறுத்தவரையும் காலையில நம்ம சாப்பிடுற கார்ன்ஃபிளேக்ஸ்க்கும் ஒரு கேக் துண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எப்படின்னு கேக்குறீங்களா? நாம விரும்பி சாப்பிடுற பல தானியங்கள்ல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் சர்க்கரை தான் இருக்கு. டோஸ்ட், பேகல்ஸ் மாதிரி உணவுகள் கூட நம்ம வயித்துக்குள்ள போனதும் சர்க்கரையா தான் மாறுது.
சரி, இந்த சுழற்சிய கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். நீங்க சர்க்கரை அதிகமா இருக்கிற காலை உணவை சாப்பிட்டதும் உங்க இரத்த சர்க்கரை அளவு ராக்கெட் வேகத்துல ஏறும். இத சமாளிக்க நம்ம உடல் இன்சுலினை சுரக்கும். இந்த இன்சுலினோட வேலை என்ன தெரியுமா? அதிகப்படியான சர்க்கரைய தொப்பை கொழுப்பா மாத்தி சேமிக்கிறது. கொஞ்ச நேரத்துல உங்க இரத்த சர்க்கரை அப்படியே சரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்கும். அதுவும் சர்க்கரை உள்ள உணவுகள் மேல ஒரு தீராத ஆசை வரும். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி போயிட்டே இருக்கும்.
இந்த நம்பரை பாருங்க, தொண்ணூத்தி மூணு சதவீதம். அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? அமெரிக்காவுல பத்துல ஒன்பது பேருக்கு மேல அவங்க உடலால சர்க்கரைய சரியா கையாள முடியல. அப்போ இது ஏதோ ஒரு சிலருக்கு இருக்கிற பிரச்சனை இல்ல, இது ஒரு பெரிய நெருக்கடி.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த சர்க்கரை சுழற்சி நம்ம உடலுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனைய உருவாக்குது. அதுக்கு பேரு தான் நாள்பட்ட அழற்சி. அதாவது நம்ம உடல் உள்ளுக்குள்ளேயே தீப்பற்றி எரியற மாதிரி ஒரு நிலைமை.
ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தோட டாக்டர் கட்சிமோட்டோ இது ரொம்ப அழகா சொல்றாங்க. இது நம்ம மூட்டுல மட்டும் வர வலி இல்ல, நம்ம முழு உடம்பும் தீப்பற்றி எரியற மாதிரி ஒரு நிலை. இது ஒரு இடத்துல மட்டும் நடக்கிற பிரச்சனை இல்ல, உடல் முழுக்க பரவுற ஒரு பிரச்சனை.
அப்போ நாள்பட்ட அழற்சினா என்ன? சிம்பிளா சொல்றேன். நமக்கு எங்கேயாவது அடிபட்டா அந்த இடத்த குணப்படுத்த தற்காலிகமா ஒரு வீக்கம் வரும் இல்லையா? அது நல்லது. ஆனா நாள்பட்ட அழற்சின்றது நம்ம உடம்போட பாதுகாப்பு படை எந்த எதிரியும் இல்லாதப்ப கூட தொடர்ந்து அபாய சங்கு ஊதிட்டே இருக்கிற மாதிரி. அதனால அது எதிரிகளை தாக்குறதுக்கு பதிலா நம்மளோட நல்ல செல்களையே தாக்க ஆரம்பிச்சிடுது.
இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற எரிச்சல் தான் இன்னைக்கு நாம பயப்படுற பல பெரிய நோய்களுக்கு மூல காரணம். இதய நோய், சர்க்கரை நோய், ஏன் சில புற்றுநோய்கள், மன அழுத்தம் வரைக்கும் பல பிரச்சனைகளோட ஆணி வேர் இந்த நாள்பட்ட அழற்சி தான் சொல்றாங்க. இதோட தீவிரத்தை பாருங்க. பேராசிரியர் டிம் ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஆரோக்கியத்தை பத்தி பேசும்போது நம்ம